மனவெழுச்சி என்பது மன உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கும் நனவு நிலையாகும். ஸோ மனவெழுச்சி அப்படின்னா மன உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கும் நனவு நிலை, கனவு நிலை இல்லை, நனவு நிலை. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கனவு நிலைன்றது டிக் பண்ணக்கூடாது, நனவு நிலை, அதான் வந்து மனவெழுச்சி. மனவெழுச்சியில் ஒரு பொருள் அல்லது நிகழ்ச்சி குறித்த மகிழ் உணர்வு அல்லது வெறுப்புணர்ச்சி மேலோங்கி காணப்படும். ஸோ மனவெழுச்சியில் இருக்கும்போது ஒரு பொருள், அந்த நிகழ்ச்சி குறித்த மகிழ் உணர்வு அல்லது வெறுப்புணர்ச்சி ரெண்டுமே மேலோங்கி காணப்படும். மகிழ்ச்சியின் அடிப்படையில் எழும் மனவெழுச்சிகள் அன்பு, பரிவு, சிரிப்பு, இதெல்லாமே மகிழ்ச்சி. மனநிறைவு, பாதுகாப்புணர்வு, ஒத்துழைப்புணர்வு, நன்னம்பிக்கை, சமூக நலனில் அக்கறை, பிறரை புரிந்து கொண்டு உதவுதல், சுமூகமான சமூக உறவுகள் போன்ற உடன்பாட்டு எண்ணங்களை ஒருவரிடம் தோற்றுவிக்கும். ஸோ இது எல்லாமே இந்த அன்பு, பரிவு, சிரிப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் மனநிறைவு, பாதுகாப்புணர்வு, ஒத்துழைப்புணர்வு, தன்னம்பிக்கை, சமூக நலனின் அக்கறை, பிறரை புரிந்து கொண்டு உதவுதல், சுமூகமான சமூக உறவுகள் போன்ற உடன்பாட்டு எண்ணங்களை தோற்றுவிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, உடன்பாட்டு எண்ணங்கள், இதெல்லாமே உடன்பாட்டு எண்ணங்கள். மகிழ்ச்சியான வகுப்பறை சூழலும் அன்பும் பரிவும் கொண்ட நண்பர்களும் ஆசிரியர்களும் மாணவர்கள் சிறப்பான கற்றல் அடைவு பெற உதவுகின்றார்கள். மகிழ்ச்சியான வகுப்பறை சூழலும் அன்பும் பரிவும் கொண்ட நண்பர்கள், ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மாணவனை சிறப்பான கற்றல் அடைவு பெற உதவுறாங்க. வெறுப்புணர்வின் அடிப்படையில் அமைந்த மனவளர்ச்சிகள். வெறுப்புணர்வின் அடிப்படையில் அமைந்த மனவளர்ச்சி என்ன அப்படின்னா கவலை, பொறாமை, கோபம், அச்சம் போன்றவை ஒருவரிடம் உடல் ரீதியாக, நடத்தை ரீதியாக தீய விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. ஸோ வெறுப்புணர்வின் அடிப்படையில் அமைந்த அந்த மனவெழுச்சி பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட உடல் ரீதியாகவோ நடத்தை ரீதியாகவோ தீய விளைவுகளை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கையின்மை, பழிவாங்குதல், திட்டமிட்டு பிறரை அழித்தல், ஏக்கம், ஏமாற்றம், தனிமை உணர்வு, மனச்சோர்வு, மன அழுத்தம் போன்ற எதிர்மறை பண்புகளை தோற்றுவிக்கின்றன. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க வெறுப்புணர்ச்சியின் அடிப்படையில் இருந்த அந்த மனவெழுச்சி பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட தன்னம்பிக்கையின்மை, பழிவாங்குதல், திட்டமிட்டு பிறரை அழித்தல், ஏக்கம், ஏமாற்றம், தனிமை உணர்வு, மனச்சோர்வு, மன அழுத்தம் போன்ற எதிர்மறை பண்புகள் தோற்றுவிக்கின்றன. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்மறை பண்புகள், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமாக இத்தகைய மனவெழுச்சிகள் தோன்றினால் மாணவர்களின் உணர்வு சமநிலையும் உடல் நலமும் கல்வி அடைவும் பெரிதும் பாதிக்கப்படும். ஸோ இந்த எதிர்மறை பண்புகள் இருந்தால் மாணவர்கள்கிட்ட உணர்வு சமநிலையும் உடல் நலமும் கல்வி அடைவும் பெரிதும் பாதிக்கப்படும். மனநலம் எனப்படுவது கோளாறுகள் இல்லாமை மட்டுமன்று, தனக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சியும் பயனும் விளைகின்ற வகையில் வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் பொருத்தப்பாட்டுடன் செயல்படுவதை குறிக்கின்றது. ஸோ மனக்கோளாறுகள் இல்லாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் தனக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சியும் பயனும் விளைகின்ற வகையில் வாழ்க்கையினுடைய எல்லா நிலையிலையும் பொருத்தப்பாட்டுடன் செயல்படுறது தான் மனநலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மனநல பிரச்சனைகளில் உடல் நலம் வெகுவாக பாதிக்கப்படும். மகிழ்ச்சியான வகுப்பறை சூழலும் பாதுகாப்பான பள்ளி சூழலும் மாணவர்கள் உடல் நலமும் மனநலமும் பெற உதவுகின்றன. ஸோ மாணவர்கள் உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா மகிழ்ச்சியான வகுப்பறை சூழல், பாதுகாப்பான பள்ளி சூழல் இதெல்லாம் இருந்தால் அந்த மாணவர்கள் உடல் நலமும் மனநலமும் பெற்று இருப்பாங்க.